வணக்கம் பிள்ளை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2/1/2026. நேற்று நம்ம வீடியோ போடுறது இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். சரிங்களா? நேற்று கொஞ்சம் நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தூங்குறதுக்கு, முந்தா நாள் நைட்டு. அதனால் சரி, ஏன்னா 12 மணிக்கு நியூ இயர் கொண்டாடிட்டு தூங்கும்போது ரொம்ப லேட் ஆகி போச்சு, 2:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு, விட்டோம், சரியாக போடல. அதனால் இன்றைக்கி மறுபடியும் கண்டினியூவாக தொடர்ந்து போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காரோனியா ப்ளஸ்னுடைய 604வது குழுக்கள் போயிட்டுருக்கு. ஏற்கனவே காரோனியா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் போன மாதத்தில் வந்து நமக்கு எத்தனை எடுத்தாங்க, 4 ட்ரா ஆடினாங்க. அந்த 4 ட்ராவில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 537, 995, 486, அதே மாதிரி 954. இதுதான் நமக்கு அடித்தாங்க ஏற்கனவே. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு இந்த நம்பர் அடித்த நம்பர் தான். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு இந்த 592ங்கிற நம்பர் ஏற்கனவே அடித்த நம்பர் 592ன்னு ஏற்கனவே அடித்தாங்க. அதுக்கு 610 அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக ஒரு அவுட்புட் கிடச்சிது. அதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் ப்ளே பண்ணிக்கோங்க. இது மாதிரி நமக்கு ஏற்கனவே ஒரு ரிசல்ட் வந்திருக்கு, திரும்ப அதே மாதிரி ரிசல்ட் இருக்குது. பட் இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க ரெண்டு நம்பர், அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக நமக்கு 604வது ட்ராவும் இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்றதையும் பாருங்கள். அது போக நமக்கு 954ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுங்க. இந்த மாதிரி ப்ளே பண்ணியிருக்காங்க, இப்படி இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் கூட ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையவே பெண்டிங் நம்பர் இருக்குது. ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் 9 நாளாக இருக்குது, பி போர்டு 1, சி போர்டு 14. பார்த்துங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 4, பி போர்டு 5, C board 0. அதே மாதிரி மூணாம் நம்பர் 22, 3, 9. ஒரே ஒரு போர்டு வந்து நான் 3 போர்டு பெண்டிங். மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். 22 9னா இப்போ நாளைக்கு சேர்த்தினா 3 போர்டு ஆகிடும். இப்போ மூணாம் நம்பருக்கான திரும்ப வாய்ப்புகள் எங்கேயாச்சும் கிடைக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நாளையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 20 நாளாக பி போர்டிலே பெண்டிங் நிற்கிது. சரியா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் 13 நாளாக இப்போயே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு நாளையோட சேர்த்தினா 9 நாளாக 10 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் 34 நாளுங்கும் போது நமக்கு போன மாதமே 32 ட்ரா தானே வந்துச்சு. அப்போ நமக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு 2 ட்ரா எக்ஸ்ட்ரா போயிருக்கு. அப்போ நமக்கு அதிகமான ட்ரா தான் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அடுத்து நமக்கு 0 அதே தான் 23 14ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ப்ளே பண்ணுறது நல்லது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறது கொடுக்குறோம். பட் அது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், எனக்கு பேட்டர்ன் மெத்தடில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது உங்களுக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். அது மாதிரி இருந்தாலும் கூட நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் சான்ஸ்கள் கிடைக்கும். பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதில் வந்து நமக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு, அதே மாதிரி B board, C board. First நம்ம 0 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் 650 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா நேற்று வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன அடித்தாங்கன்னா 610 அடித்தாங்களா, 610. அதுக்கப்புறம் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 592. அப்போ நமக்கு என்ன இங்கே வந்து 0 வந்துச்சுன்னா 650ன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இதே மாதிரி ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, 50605 அப்படிங்கிற ஏற்கனவே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம இல்லாத நம்பர் கொடுக்கல, இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். மறுபடியும் 0 கொண்டாந்து நமக்கு ஏ போர்டில் கொடுத்தாலும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. பட் உங்களுக்கு ஏ போர்டில் வருதான்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் தான் நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாளாக பெண்டிங் நிற்கிது? 0 வந்து 23 நாள் பெண்டிங் நிற்கிது. சரியா? நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க. எப்போ ஆடினாங்கன்னா இப்போ 9ஆம் தேதி ஸ்ரீசக்தியில் வந்து 019 ஆடினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் 019 9ஆம் தேதி ஆட வேண்டியதை 10ஆம் தேதி ஆடினாங்க இல்லையா? அப்போ வந்து 0 கிடச்சிது ஏ போர்டில். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் இந்த 019க்கு அப்புறம் நமக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. அப்போ அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கலாம். யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா வந்து இது வந்து பேட்டர்ன் மெத்தாலே ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பர் ரெண்டாம் நம்பர் எடுத்து சி போர்டில் மேட்ச் ஆகுது, சாரி பி போர்டில் மேட்ச் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு 2 1 900, அதாவது 192 192 தான் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ரெண்டாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்குறீங்க, பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்போ நாங்கள் கொடுத்தங்கிறக்கா வைக்கணும்னா 6ஆம் நம்பர் அதே மாதிரி சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 0 28, அதாவது 0 2 6. ஏன் சொல்கிறேன்னா ஏற்கனவே நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க இங்கே மேலே 592க்கு 610. அப்போ இதில் நமக்கு என்ன வச்சிருக்கு? 2 நம்பர் கிடச்சிருக்கு, 0 கிடச்சிருக்கு, 6 நம்பர் கிடச்சிருக்கு. ஒருவேளை இப்படி கூட நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா அவர் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இந்த மாதிரி 0 26 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 5க்கு 0, 6க்கு 1, 9க்கு 2, 6க்கு 2க்கு 6. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இங்கே வந்து 6ஆம் நம்பர். சரியா? அப்போது 5ஆம் நம்பருக்கு 0, 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர். சரியா? இப்போ 0 26ங்கிற இந்த மெத்தடு உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவுக்கு வந்துடுவோமே. இப்போ 234ங்கிறது நமக்கு நேற்று ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு 592ங்கிறது ரிசல்ட்டு, 954ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி வந்து சாரி மாற்றி எழுதிட்டோமோ, இன்றைக்கி மாற்றி தான் எழுதிருக்கோம். காருண்யா ப்ளஸ்ன்னு சொல்லிட்டோம். காருண்யா ப்ளஸ்ஸாக இன்றைக்கி இல்லை, சொர்ண கேரளா 34வது குழுக்கள் தப்பாக எழுதியிருக்கிறோம், அதுவே தப்பு தான். சரியா? சொர்ண கேரளா இன்றைக்கி 34வது நம்ம மாற்றி எழுதிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை, சரி கோச்சிக்காதீங்க. சரியா? 34 நான் அந்த இது அந்த பழைய சாட்டை பார்த்து எழுதிட்டேன். சரிங்களா? இங்கே ஒரு சார்ட் வச்சுருந்தேன், அதை வச்சு எழுதிட்டேன். சரி, ஓகே. 34வது குழுக்கள். சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் காருண்யா ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு சொர்ண கேரளாவை சரிங்களா? ஏன்னா காருண்யா ப்ளஸ் தான் ஏற்கனவே ஆடுனாங்கல்ல, அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அந்த சார்ட்டை எழுதாமல் வச்சதுனால தப்பிச்சிட்டேன். சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ வந்து நமக்கு இந்த 34வது ட்ரா போய்ட்டு நம்ம இங்கே பார்த்தோன்னா தான் ஞாபகம் வருது, இங்கே மாற்றி எழுதியிருக்கிறோம் அப்படின்னு. சரிங்களா? இப்போ அதை பார்க்கும்போது நமக்கு இதில் நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மெயினாக எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க? ஏன்னா நேற்று 234ன்னு கொடுத்தாங்க, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேருந்து இந்த நம்பருக்கு இங்கே மேட்ச் ஆகுது. சரியா? அப்போ ரெண்டாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. அப்போ எனக்கு வந்து இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு வந்து போட்டு கச கசலாம் கொடுக்காம நான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே எனக்கு வந்து ஒரு 2 நம்பர் மேட்ச் ஆகுது இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்கறோம், 4 நம்பரு. 4 நம்பருக்கான சோர்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். எதுக்கு 4 நம்பர் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு சி போர்டில் வந்து இன்றைக்கி என்ன அடிச்சிருக்காங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 592 இல்லையா? அப்போ 2க்கு 4ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகும் இல்லையா? 2க்கு 4, 9க்கு 4, 5க்கு 4, இந்த மாதிரி இங்கே எழுதிக்கலாமே. ஓகே, அப்படி எழுதிக்கலாம். இப்போ ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அப்போ 9 நம்பருக்கு கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும். ஏன்னா 9க்கு 4ங்கிறது நமக்கு ஏற்கனவே இருக்குது. போன மாதமும் நிறைய 9க்கு 4 9க்கு 4 கொடுத்துருக்காங்க. பட் அது மாதிரி மேட்ச் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எப்படி வருதுன்னா பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கணும்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 9 நம்பர், பி போர்டில் 9 நம்பர். அப்போ 1 அதாவது 194 அப்படிங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 194 ஏற்கனவே இந்த நம்பர் 194 இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி நம்ம 194க்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். அப்படின்னா 5ஆம் நம்பர் கூட 4 நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா வாட்டி நமக்கு போன வாரமே நான் வந்து 4க்கு 5, 5க்கு 4 நிறைய கொடுத்துருக்காங்க. 1 2 கிடையாது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 4 நம்பருக்கு 5 நம்பர், 5 நம்பருக்கு 4 நம்பர் நிறைய கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சேம் டைம் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. 7ஆம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். ஏன் 7ஆம் நம்பர் வரணும், ஏதாவது பெண்டிங் நம்பரில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து நாளையோட செத்தா 10 நாள் ஆகுது. அதுபோக ஏ போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் ஒரு 4, அவ்வளோதான் பெண்டிங். பட் 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. நான் 9க்கு 7 மேட்ச் ஆகும், அதே மாதிரி 2க்கு 7 மேட்ச் ஆகும், 5க்கு 7 மேட்ச் ஆகும். இப்போ 3 போர்டுக்குமே 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். 5க்கு 7, 9க்கு 7, 2க்கு 7. சரியா? இது மாதிரி ஆவரேஜாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் அதிகமான டவுட்ஸாக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு போர்டு மட்டுமே கிட்டத்தட்ட 35 நாளைக்கு பக்கமாக இருக்குது. நெருக்கி வந்துருச்சு. 34, இன்னையோட 35, இன்னொரு சத்தம் 35 நாள் கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. பட் அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ஓரளவுக்கு 4 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதை தாண்டி அந்த 0, இந்த 0 விட முடியாது. இந்த 0 கண்டிப்பாக அதில் வரணும் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு நேற்றும் 0 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது. ஏன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா ஏ போர்ட்லேயே ஒரு 24, பி போர்டில் 17, சி போர்டில் மட்டும்தான் 1. மற்றபடி அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை மூணாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் 22 நாள் தான் இருக்குது. நான் அதை விட 23 நாள் வந்து ஏ போர்டுலேயும் அடுத்து வந்து நமக்கு 14 நாள் வந்து சி போர்டுலேயும் பி போர்டுலேயும் இருக்கிறது இது தானே. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ்லாம் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. இல்லைங்க எனக்கு இல்லைங்க திரும்ப எனக்கு ரெண்டாம் நம்பர் வர மாதிரி தெரியுதுங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே பேட்டர்னில் கிடச்சதுனாலையும் இங்கே ஒன்பதாம் நம்பர் வந்ததுனாலையும் நம்ம எதிர்பார்க்குறோம் இது மாதிரி வரும் அப்படிங்கிற கணக்கில். சரியா? உங்களுக்கு இது மாதிரி கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் 4780ங்கிற நம்பருக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கில் இது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.